வணக்கம், மருதுபாண்டி, இந்த யோகா ட்ரைனர். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குளிர்காலங்கள் ஆரம்பிச்சிட்டாலே சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சளி தொல்லை வந்து அதிகமாக வந்துடும். குளிர்காலங்களில் வந்து பெரியவங்களை விட சின்னவங்க தான் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அதில் என்னென்னா, சிலவங்களுக்கு அந்த குளிர்காலம் ஆரம்பித்த உடனே ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகும், ஃபீவர் வரும், உடனே சரியாயிரும். சிலவங்களுக்கு சளி பிடிக்கும், ஒரு 2-3 நாள் இருக்கும், திரும்ப சரியாயிரும். சிலவங்களுக்கு இந்த சளி பிடிக்கும், ஆனால் வந்து சீக்கிரம் வந்து சரி வராது, ரொம்ப நாள் தொடர்ச்சியாக வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குளிர்காலங்களில் மட்டும் இல்லாமல் வெயில் காலங்கள் ஆனாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த சளி தொல்லை இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து உடனே வந்து சரியாகாது, ரொம்ப நாள் இருந்து தான் வந்து சரியாகும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா சிறுவர்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நாம் நிறையா வழக்கம் போல் என்ன பண்ணுவோம், மெடிசன் எடுப்போம், இன்ஜெக்ஷன் போடுவோம். ஆனாலும் நமக்கு அது சரி வந்த மாதிரி இல்லை, அப்பப்போ அது வந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. இப்போ அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு யோகாவில் நிறையா பயிற்சிகள் இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன சின்ன யோகா பயிற்சிகளை வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம ஆரம்பத்திலே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வந்து விடுபட்டுடலாம். அது நார்மலாகவே வந்து அவங்களுக்கு சளி பிடிச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி குளிர்காலங்களில் வரக்கூடிய சளி தொல்லை இந்த மாதிரி நேரங்கள்லையும் நமக்கு நிறையா வந்து அந்த யோகா பயிற்சி வந்து நிறையா ஹெல்ப் பண்ணும். சிலவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா குளிர்காலம் ஆரம்பித்தாலே உடனே என்ன செய்யும்னா வீசிங் மாதிரி வந்துடும். இது பெரியவங்களுக்கும் வரும், சின்னவங்களுக்கும் அதிகமாக வரும். அப்போது இந்த வீசிங் மாதிரி வந்துட்டால் அவங்களால என்ன செய்ய முடியாது, அதிகமாக வந்து ப்ரீத் பண்ண முடியாது, அந்த லங்ஸ் வந்து முழுமையாக வந்து அவங்களுக்கு செயல்பட முடியாது. இப்போ இந்த யோகாவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த சில சின்ன சின்ன ஆசனங்களை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த லங்ஸோட வேலை வந்து நல்லா பெர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு போகக்கூடிய அந்த காற்று வந்து நல்லா அதிகமாக போகிறதுனால அவங்களுக்கு ப்ரீத் பண்ணுற இது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து ஓடி ஆடி விளாண்டுட்டு இருக்கோம், திடீர்னு இந்த மாதிரி சளி பிடிச்சி ஸ்கூல் போக முடியாமல் அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த நேரம் கொஞ்சம் மன கஷ்டம் வந்து ஏற்படும். ஸோ இப்போ இதை சரி பண்ணுறதுக்கான அந்த யோகா பயிற்சிகளை வந்து நம்ம பார்ப்போம். எளிமையாக பண்ணக்கூடிய பயிற்சி தான், எல்லாரும் பண்ணக்கூடிய பயிற்சி தான். இந்த பயிற்சிகளை வந்து நம்ம பார்ப்போம். இதை பார்த்துட்டு முதல்ல இது பெற்றோரோடு சேர்ந்து வந்து இதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லைனா பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச யோகா ஆசிரியர் மூலமாக இதை நீங்கள் திரும்ப கற்றுக்கிட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எளிமையான பயிற்சிகளை வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ நம்ம முதல்ல வந்து பார்க்கக்கூடிய ஆசனம் புஜங்காசனம். ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு இந்த மாதிரி ஷோல்டர்கிட்ட கையை வச்சிடணும். ரெண்டு பக்கம் கையை வச்சுட்டு மெதுவாக என்ன செய்யணும்னா இந்த செஸ்ட்டை மட்டும் மேலே மெதுவாக தூக்கணும்.
ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தான் வரும். அதுக்கப்புறம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நல்லா பின்னாடி ஆர்ச் வந்துடும். ஸோ இதில் வந்து நல்லா மூச்சு இழுக்கணும், மூச்சை மெதுவாக விடலாம். இதில் வந்து ப்ரீத் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மெதுவாக அந்த மாதிரி ஷோல்டரை கீழே இறக்கிடணும். இந்த மாதிரி ஷோல்டர்கிட்ட கையை வச்சு பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் கையை கொஞ்சம் நீட்டி வச்சுட்டு இந்த மாதிரி மேலே செஸ்ட்டை ரைஸ் பண்ணலாம். இதில் என்ன அப்படின்னா முன்னாடி வந்து ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். ஸோ ஒரு ஒரு கையும் வந்து ஒட்டி வைக்காமல் ஷோல்டர் அளவு கேப் வச்சே பண்ணணும். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் பார்த்திங்கன்னா இந்த மச்சாசனம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக படுத்துடணும். இதே மாதிரி தோள்பட்டை கிட்ட கை வச்சிடணும். கை வச்சுட்டு மெதுவாக என்ன செய்யணும், முதுகை வளைச்சி இந்த மாதிரி தலையை உள்ளே கொண்டு போய் வைக்கணும். ஸோ இதில் ஆரம்பத்தில் வந்து கையை எடுக்கவே வேண்டாம். கையை இந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு வச்சுட்டே வந்து பண்ணணும். இந்த ஆசனத்துலேயும் நல்லா ப்ரீத் பண்ணணும். நல்லா மூச்சு வந்து இன்ஹேல் எக்ஸேல் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெதுவாக கழுத்தை ரிலீஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இதே ஆசனத்தை நம்ம இன்னொரு நிலையிலையும் பண்ணலாம். இதை பத்மாசனம் போட்டு பண்ணலாம். இதே மாதிரி படுத்துக்கணும். படுத்துட்டு இந்த மாதிரி பத்மாசனம் போட்டுக்கணும். ஸோ பத்மாசனம் போட்டதுக்கப்புறம் அதே மாதிரி என்ன பண்ணணும்னா கையை நம்ம ஷோல்டர்கிட்ட வைக்கணும். ஷோல்டர்கிட்ட வச்சுட்டு இந்த மாதிரி முதுகை நல்லா ஆர்ச் பண்ணி வளைச்சி இந்த மாதிரி தலையை உள்ளே கொண்டு போய் வைக்கணும். ஸோ ஆரம்பத்தில் கையை வந்து இப்படி எடுக்காமலே வச்சு பழகணும். இதில் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஒரு 10 கவுண்ட் வரைக்கும் நம்ம இதில் ஹோல்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கையை எடுத்து கால் பெருவிரலை பிடிச்சி கை மொழியை வந்து தரையில் நம்மளால் வைக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும் இந்த ஆசனத்தில். ஸோ இது வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த ஆசனம் வந்து நல்லா சரி பண்ணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையை வச்சு தான் கழுத்தை ரிலீஸ் பண்ணணும், நம்ம டேரெக்டாக பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் காலையும் இந்த மாதிரி ஃபைனலாக ரிலீஸ் பண்ணிடணும். ஸோ இது நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஆசனம் இந்த சேது பந்தாசனம். இது காலை வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும், ரெண்டு காலையும். கையை இந்த மாதிரி சைடில் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு காலுக்கும் நம்ம ஒரு ஒரு பாதத்துக்கும் இடையில ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். நம்ம ஆரம்பத்தில் ஒட்டி வச்சு பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கேப் வச்சு பண்ணணும். கையை இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு மெதுவாக இடுப்பை மட்டும் மெதுவாக மேலே தூக்கணும். ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணால் போதும். ரொம்ப ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இதில் ப்ரீத் வந்து நீங்கள் நார்மலாகவே இருக்கலாம். நீங்கள் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணாட்டாலும் நார்மல் ப்ரீத்லேயே இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதை ரெகுலராக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னா இந்த ஆங்கிளை வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். உங்களோட அந்த கணுக்காலில் வந்து இந்த மாதிரி நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக அந்த மாதிரி இடுப்பை மேலே தூக்கலாம். இதில் என்னென்னா கழுத்தை திருப்பக்கூடாது. நம்ம பண்ண எந்த ஆசனத்துலையுமே கழுத்தை வந்து திருப்பாமல் நம்ம பயிற்சி பண்ணணும். ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் உசட்டாசனம், இந்த கேமல் போஸ். இதில் இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டு நிற்கணும் நீ ஸ்டாண்டில். பின்னாடி இந்த மாதிரி ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு ஒரு முட்டிக்கும் இந்த மாதிரி இடைவெளி இருக்கணும். சேர்த்து வச்சு பண்ண வேண்டாம், கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஒரு கையாக ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி உங்களோட குதிங்காலை வந்து மெதுவாக அந்த மாதிரி பிடிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் மெதுவாக பின்னாடி ஆர்ச் பண்ணி தலையை இந்த மாதிரி போடணும். கை எல்போலாம் வந்து மடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இதுலேயும் நல்லா மூச்சை இழுத்து விடணும்.
மூச்சை வந்து நல்லா சத்தமாக இன்ஹேல் எக்ஸேல் பண்ணணும். நம்மளோட நுரையீரலில் நல்லா காற்று நிரம்புற மாதிரி மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்மளோட கால் மேலே உட்காரணும். ஸோ நம்ம இவ்வளோ நேரம் அந்த பின்னாடி வளைஞ்சதுனால இப்போ அதுக்கப்புறம் முன்னாடி வளையிற ஒரு ஆசனம். நல்லா கை மேலே தூக்கி அப்படியே முன்னாடி ஃபார்வர்ட் பண்ணி கையை நல்லா நீட்டிட்டு நெத்தியை வச்சு தரையை தொடணும். இந்த மகாமுத்ரா. ஸோ இதில் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ இந்த உசட்டாசனம் டேரெக்டாக பண்ண முடியாதவங்க, முட்டாங்கால் போட்டு பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி கையை வந்து பின்னாடி வச்சுட்டு அதே மாதிரி ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். கையை வச்சுட்டு இதில் மெதுவாக இடுப்பை மட்டும் மெதுவாக மேலே தூக்கி தலையை இந்த மாதிரி பின்னாடி போகணும். இதுலேயும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். இது வந்து வெயிட்டாக இருக்கிறவங்களால டேரெக்டாக பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி முதல்ல ட்ரை பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா அந்த நீ ஸ்டாண்டில் நீங்கள் உசட்டாசனம் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த ஆசனங்களை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யுங்க.
இப்போது இந்த பயிற்சிகளை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து ரெகுலராக வந்து கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே பண்ணலாம். ஒரு 5 வயசு இல்லைன்னா 6 வயசுலேருந்தே வந்து இதை பண்ணலாம். இந்த பயிற்சிகளை வந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வைங்க. தொடர்ச்சியாக செய்யும்போது அவங்களுக்கு எந்த ஒரு சளி தொல்லையும் இருக்காது. அப்படியே வந்து இந்த மாதிரி நேரங்களில் சளி தொல்லை வந்தாலும் அது வந்து சீக்கிரம் சரியாயிரும். அது வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ள ஆக்காது. எனவே இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.